வாழ்த்தினை முல்லைத்தீவு மாவட்டம் சார்பாக யோகேஸ்வரன் அவர்கள் வழங்க இருக்கின்றார்கள். அந்த வாழ்த்து செய்தி நிறைவு பெற்றதும் கியூபெக் கரித்தாஸ் சார்பாக கியூபெக் கரித்தாஸ் நிறுவனத்தினுடைய இயக்குனர் அவர்களை இதனை தொடர்ந்து வருமாறு அன்போடு அழைத்தேன்.
இன்றைய நாளிலே எங்கள் அன்புக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய திரு ஜோசப் பாலா சார் அவர்களுடைய இந்த பிறந்த நாள் கொண்டாட்ட வைபவத்திலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உண்மையில் ஜோசப்பா சாரோடு நான் மிக குறுகிய காலத்தில் தான் நான் பயணித்தேன். அந்த பயணித்த காலம் என்பது ஒவ்வொன்றும் என்னுடைய வாழ்நாளில் மறக்க முடியாததாக அமைந்தது. அவருடைய சிந்தனைகள், அவருடைய செயல்கள், அவர் ஒவ்வொரு எடுக்கின்ற முடிவுகள் எல்லாம் ஒரு மிக பெரும் தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய அளவுக்கு, மற்றவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய அந்த சிந்தனைகள் அமைந்திருந்தது. அந்த வகையிலே அவருடைய இந்த விழா இவ்வளவு சிறப்பாக இந்த இடத்திலே இடம்பெறுவதை கண்டு என் உள்ளம் பூரிக்கின்றது. உண்மையில் இப்படிப்பட்ட ஒரு மிக பெரும் ஆளுமையை இந்த இடத்திலே சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றிய உங்களை நான் வாழ்த்துகின்றேன், வணங்குகின்றேன். ஏனென்றால் இந்த காலத்திலே இப்படியான வாழ்த்துக்களும் இப்படியான நிகழ்வுகளும் செய்வது மிக மிக குறைவாகவே காணப்படுகிறது. இந்த இடத்திலே இவ்வளவு தொகையான மக்களோடு எங்கள் அன்புக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய யோசப் பாலா சார் அவர்களுக்கு ஒரு மிக பெரும் இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்றால் அவர் இந்த மண்ணிலே உழைத்த உழைப்பு என்பது மிக மிக உன்னதமானது. அதாவது நான் அவருக்கு ஒரு வரியை சொல்வேன் என்றால், அன்பு நதி இங்கு ஓடும், ஆனந்தம் விளையாடும், மானிடப்பெண் பாடும் பாடும், மனிதம் பூமுடி சூடும். அவருடைய சிந்தனை என்பது இன மொழி கடந்த சிந்தனை, வேற்றுமை கலைந்த சிந்தனை. எல்லோரும் இந்த மண்ணிலே சந்தோஷமாக வாழ வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற அந்த ஒரே ஒரு சிந்தனை அவரிடம் நான் கண்டு வியந்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, மற்றவர்களை எப்பொழுதுமே வாழ்த்துகின்ற அந்த தன்மையும், அதே போன்று அந்த குறைகள் இருந்தால் அதனை முகத்துக்கு நேரே சொல்லக்கூடிய அந்த மிடுக்கென்று சொல்லலாம். அது எல்லாரிடமும் இல்லை. ஏனென்றால் நாங்கள் இந்த காலத்தில் சில பிழைகள் நடந்தாலும் இவர் நண்பர் தானே, இவர் சகோதரன் தானே, இவர் பிள்ளை தானே என்று நாங்கள் மூடி மறைத்து போய்விடுவோம். ஆனால் அவரிடம் நான் கண்ட அந்த நீதி, அந்த நீதிக்கான அந்த செயல், பிழைகளை நேருக்கு நேரே சொன்னால் அந்த பிழைகள் திருத்தப்படும். எனவே அப்படிப்பட்ட செயல்தான் எங்களுடைய மண்ணிலே தேவை. அந்த விஷயங்களை எல்லாம் நான் எங்கள் அன்புக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய யோசப் பாலா சேரிடம் கண்டு வியந்திருக்கின்றேன். நான் நினைக்கின்றேன், குறைந்தது ஒரு வருடங்களுக்குள்ளதான் நான் அவரோடு பழகி கொண்டிருக்கின்றேன். அதற்கு முன்னர் எனக்கு தெரியாது. நான் வன்னியிலே இருந்தேன், முல்லைத்தீவு என்னுடைய இடம். ஆனால் இங்கு வந்து பழகிய பின்பு நான் அவரோடு தொடர்ச்சியாக நான் அவரோடு கதைத்துக் கொண்டிருப்பேன். நான் கடந்த அக்டோபர் மாதம் நோர்வே நாட்டுக்கு ஒரு கலை பயணமாக சென்றிருந்தேன். அப்பொழுது யோசப் பாலா சார் அவர்கள் என்னோடு தொடர்பு கொண்டார். அங்கு எவ்வாறான செயற்பாடுகளை நீங்கள் செய்கிறீர்கள் என்று கேட்டார். நான் சொன்னேன், இங்கே ஒரு நாடகம் பேச்சாளராக வந்திருக்கின்றேன், நாடகத்தை செய்ய போகிறேன் என்று. அவர் ஒவ்வொரு ஒரு விடயங்களாக எனக்கு சொன்னார். அந்த மக்களுக்கு இதனை சொல்லுங்கள், இப்படி செய்ய சொல்லுங்கள், இப்படி செய்தால்தான் எங்களுடைய மண்ணிலே ஒரு நல்ல சமூகத்தை கட்டி எழுப்ப முடியும் என்று அவர் அந்த ஒவ்வொரு சொன்ன வார்த்தைகள் எல்லாம் மிக மிக அற்புதமானவை. நிச்சயமாக அந்த மக்களுக்கு நான் அதை சொன்னேன். அந்த அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாம் இன்று இந்த மண்ணிலே உண்மையாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அவர் ஒரு ஒரு வார்த்தைகள் சொன்னார். அந்த புலம்பெயர்ந்த மக்களிடம் சொல்லுங்கள், அவர்கள் இங்கே வருகின்ற பொழுது, இங்கே இந்த மக்களை பார்க்கின்ற பொழுது அவர்கள் துன்புற்றிருந்தால் அவர்களுக்கு ஒரு ஊண்டுதடி வேண்டி கொடுக்க சொல்லுங்க, அவர்களுக்கு ஒரு கிளச்சஸ் வாங்கி கொடுக்க சொல்லுங்க, சின்ன சின்ன விஷயங்களை செய்ய சொல்லுங்க அப்படி என்று சொன்னார். நான் ஏன் இப்படி எல்லாம் சொல்றேன் நான் சொன்னேன் அதை. ஆனால் இன்றைக்கு அந்த விஷயங்களை நான் மேடையில சொன்ன பிறகு அங்க இருந்து எனக்கு கோல் எடுத்து கொண்டிருக்கிறோம் 4-5 பேர். என்ன செய்யணும், நீங்களாம் சொன்னீங்களா ஊண்டுதடி வேண்டி கொடுக்கணும்னு சொல்லி அங்க அப்படி இருக்கிறோமா, நாங்க தொடர்பு தாங்குவோம்னு சொல்லி நான் 4-5 விஷயம் நடக்குது. உண்மையில இதுதான் தேவை. இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷன், இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை கொடுக்கிறதுக்கு இன்று யாரும் இல்லை. அதனால்தான் இந்த இளைஞர்கள் எல்லாரும் இன்றைக்கு இப்படியான ஒரு அழிவு பாதையில போய் கொண்டிருக்கிறோம். கஞ்சா, குடு, போதைக்கு இன்றைக்கு எங்களுடைய இளைய சமுதாயம் மிக பெரும் ஒரு அழிவை சந்திச்சு கொண்டிருக்கு. அதுக்கு காரணம் இப்படிப்பட்ட நல்ல சமூகத்தை திருத்தக்கூடியவர்கள் இந்த மண்ணில இல்லாததுதான் காரணம் என்று நான் நினைக்கின்றேன். எங்களுடைய யோசப் பாலா சேரை போன்று இந்த யாழ்ப்பாணத்திலே ஒரு 50 பேர் இருந்தா யோசிச்சு பாருங்க, இந்த யாழ்ப்பாணம் எப்படி மாறும், இளைஞர்களுடைய வாழ்க்கை எப்படி மாறும். அந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டுமானால் எங்களுடைய
அன்புக்குரிய யோசப் பாலா சேரிடம் நாங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்வது மட்டுமல்ல, அதை எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து செயல்படுத்த வேண்டும். எல்லோரும் கற்றுக்கொள்கிறார்கள், ஆனால் செயல்தான் மிக பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. அதனை செயல்படுத்தினால்தான் வாழ்க்கை மாறும். வாழ்க்கையிலே மாற்றம் வந்தால்தான் அந்த நல்ல விஷயங்கள் இடம்பெறும் என்று நான் கூறி, இந்த வேளையிலே எங்கள் அன்புக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய மதியண்ணா அவர்கள் எனது ஒரு நல்ல உறவு. அவர் அடிக்கடி முல்லைத்தீவுக்கு வருவார். நான் நினைக்கிறேன் அவர்தான் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போன்று இங்கே வந்திருக்கின்ற மிக பெரும் ஆளுமை மிக்க அத்தனை ஆளுமைகளுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையில் எங்கள் அன்புக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய வடக்கு மாகாணத்தினுடைய மனித உரிமைகளுடைய பொறுப்பதிகாரியாக இருக்கின்ற புண்ணியமூர்த்தி சார் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றார். அவரும் எனக்கு ஒரு மிக பெரும் ஒரு உறவு, ஒரு சகோதரன் போன்று நிறைய விடயங்களை எல்லாம் என்னோடு கதைத்துக் கொண்டிருப்பார். அவருக்கும் என்னுடைய நன்றி இந்த வேளையிலே. அதே போன்று இங்கே வில்லிசை மன்னராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஜெயராச சிங்க மன்னன் அவர்கள் ஒரு மிக பெரும் கலைஞன் முல்லைத்தீவு மண்ணிலே. அதே போன்று எங்களுடைய யாழ் மாவட்டத்தினுடைய கலாச்சார உத்தியோகத்தர், எங்களுடைய விரிவுரையாளர்கள், எங்களுடைய யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய மிக முக்கியமானவர்கள் எல்லோரும், இந்த ஃபாதர் எல்லோருமாக உங்களுடைய நல்ல ஆசீர்வாதத்தை அவருக்கு நீங்கள் வழங்கி, அவர் இன்னும் அவர் இந்த மண்ணிலே இது போன்ற நல்ல விடயங்களை செய்ய உடல் உள ஆரோக்கியத்தோடு அவர் இருக்க வேண்டும் என்று நாங்கள் நிச்சயமாக பிரார்த்தனை செய்து கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பை தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது இங்கே நான்
சொன்னால், இன்றெல்லாம் பலரும் ஆசிரியர் சேவை, சுகாதார சேவை என்றெல்லாம் 68 சேவை இருக்கிறது. அத்தனையும் பணத்தின் அடிப்படையாக வந்துவிட்டது. சம்பளத்துக்காக வேலை செய்கிற ஒரு நிலைக்கு வந்துவிட்டது. ஆனால் நான் யூடெக்கை, கரிட்டாஸை பொறுப்படுத்த ஒரு 10 மாதங்கள் தான். அதற்குள்ளாக அத்தனை ஃபைல்களையும் பார்த்து அந்த விடயங்கள் தொடர்பாக தெரிந்து கொண்ட பொழுதெல்லாம், அல்லது இந்த 10 மாதங்களாக இன்னும் அதிகமாக இவரோடு பழகிய பொழுதெல்லாம் கண்ட விடயங்கள், கோயிங் பியாண்ட், தனக்கு கொடுக்கப்பட்ட பணிகளிலே இருந்து மேலதிகமாக என்ன செய்ய முடியும், அவருக்குரிய ஒரு ப்ராஜெக்ட், ஒரு வேலை திட்டம் என்று சொன்னால் அதுதான் இருக்கும். ஆனால் அதை தாண்டி பணியாற்றுவார். 4:30க்கு வேலை முடியாது, சில நேரத்தில் 8:30க்கு தான் வேலை முடியும். அல்லது குறிப்பிட்ட வேலைக்கு அதிகமாக தனக்கு தெரிந்த, இப்பொழுது தோழர் சொல்லி இருந்தார், இந்த வாக்கிங் ஸ்டிக் எங்களுடைய சாவற்கட்டு முதியவர்களுக்கு நாங்கள் பணமுறை கொடுத்திருக்கிறோம். அவர் அங்கே கொடுக்கப்படுதெல்லாம் ஹியூடெக்கினுடைய அன்பளிப்பு சொன்னார். நான் சொன்னேன், சத்தியமா இது ஹியூடெக்கிட்ட இல்ல, இந்த மனிதனுடைய முயற்சி தான். அவர் பிராக்கெட்டுக்கு எங்களுடைய பேரை போடுறார், அதுக்குரியவர் நாங்கள் அல்ல, வெறும் பாராட்டு கூடாது, இவர் தான் உரியவர் என்று. அப்படி அந்த தேவைகளை தானாக கண்டு செய்வது இன்று அறவே இல்லைன்னு சொல்லலாம். இதிலே ஏதாவது கிடைக்கும் என்றால் செய்வோம். சமூக சேவை தான் தம்பி இருக்க போட்டோடு நான் இதுக்கு கொடுக்குறேன் ஒரு போட்டோடு என்று சொல்லுகிற சமூகத்திலே தான் இன்று நாங்கள் இருக்கிறோம். ஆனால் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாத அளவுக்கு அத்தனை அத்தனை பெரிய பெரிய காரியங்களை எல்லாம் செய்திருக்கிறார். மீண்டுமாக அதனுடைய வெளிப்பாடு நீங்கள் எல்லோரும். ஆக ஹியூடெக் சார்பாக நான் பெரிய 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 நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் எங்களை இந்த சமூகத்துக்கு ஒரு அடையாளமாக இப்பொழுது சாவக்கட்டு நண்பர்கள் வந்து சொல்லியிருந்தார்கள், ஹியூடெக் எங்களுக்கு செய்தது. உண்மையாக ஹியூடெக் ஒரு பிராண்ட், வெறும் பிராண்ட், பட் அந்த பிராண்ட அம்பாசிடர் இவர்தான். அந்த நல்ல மனிதனுக்கு நாங்கள் மீண்டும் மீண்டுமாக இந்த ஹியூடெக் நிறுவனத்தின் சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாம் வல்ல இறைவனுடைய நிறைவான ஆசீர்வாதம் இவரோடு தொடர்ந்து இன்னும் 100ஓடு பலர் நிப்பாட்டி கொண்டிருக்கிறேன். 200 வருடம் இருந்து இந்த உலகத்துக்கு சேவையாற்றின இன்னும் பல்லாண்டு காலம் ஆண்டவர் இவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி எங்களுடைய சமூகத்துக்கு நல்லதொரு மனிதராக கொடுக்க வேண்டும் என்ற இறையாசிரியரை கேட்டு வாய்ப்புக்கு மதியண்ணாக்கு மீண்டும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
இன்னொரு செய்தியை சொல்லணும். நேற்றைய முதல் நாள் சொன்ன சுதந்திரபுரத்துக்கு ஒருக்கா போட்டு வாங்க. சில களவுகளும் செய்திருக்கிறோம், அதை சொல்லவும். சுதந்திரபுரத்துக்கு நானும் மோட்டர் சைக்கிள் எடுத்து ஓடோடு ஓடினா 41வது கிலோமீட்டர்ல போய் நின்றுச்சு. கற்கோவளம் வல்லிபுரம் கோயிலுக்கு பின்பக்கம். அங்க போனால் மணலுக்குள்ளால மோட்டர் சைக்கிளை ஓட்டி கொண்டு போனால் ஒரு 25 பொம்பளைகள் வந்து நிற்கணும். என்னன்னு கேட்டா முகம் தெரியாது, ஜோசப் பாலாவை தெரியும், ஒருத்தருக்கு முகம் தெரியாது. அப்ப என்ன சொன்னவியன்னா, நான் ஒரு கோஆர்டினேட்டர் அங்க போறேன், எனக்கு அந்த தகவலை தெரியணும். சாருக்கு இப்படி சொல்லுங்க அப்படி சொல்லுங்க. இங்க வந்து இவர் சொன்ன எனக்கு ஒரு தரம் தெரியாது மதியம். அப்ப ஏன் சார் அனுப்பினீங்கன்னாக்க அவன் போனில் தான் தொடர்பு. உண்மையிலே இந்த 25 பேரும் விதவைகள் எதிர்பார்க்கிறார்கள் என்ன பணி செய்ய. எங்களுக்கு கயிறு திரிக்க காட்டு தெரிஞ்சு வந்து சேர கேட்கட்டான். இன்றைக்கு விலை இருந்தவர் எல்லாம் கட் பண்ணி போறோம், ரோட்டே பிளாக் பண்ணியாச்சு, விலையில்லாத. இப்ப சார் பாத சொன்ன மாதிரி கேட்டேன், சரி கேட்டவ விரட்டோ நாங்கள் இன்னும் விட்டுலரும் வேணாம். உண்மையிலே இந்த அன்பு பாசம் கருணை என்பது எங்கேயோ போய்விட்டது. அது ஒரு தனி மனிதனுக்கு இல்லாத. உண்மையிலே நாங்கள் இப்படி ஒரு நானும் ஒரு 36 வருட அரச பணியாளர். ஆனால் இப்படி ஒரு பணியை செய்வதற்கு மனம் தூண்டப்பட வேண்டும். அது உந்துதலை கொடுப்பது, அது அவருடைய நான் நினைக்கிறேன் தாய் தந்தை என்னுடைய உணர்வலைகள் அதை தூண்டி விடுகின்றன. சரி, இப்பொழுது ஒரு யூஜின் கிராம உத்தியோகத்தர் அவர்கள் அவர் பேச முடியாமையால் பாட்டினால் அவரை வாழ்த்த போறார். அப்ப ஒரு கரகோஷம் செய்து அவரை பாட வைப்போமா? ஓடி போறார்.
உண்மையிலேயே இங்கே இருக்கின்ற பெரியோர்கள் எல்லோருக்கும் இந்நேர வணக்கங்கள். பாலாங்கள், நாங்கள் ஹெல்தாஸ் கியூபெக் நிறுவனத்தில் நான் இணைஞ்சு கொண்ட பொழுது ஒரு நாள் பார் கூப்பிட்டு, ஜெயக்குமார் கூப்பிட்டு சில விஷயங்களை சொன்னேன். எனக்கு பயத்தில் நான் வீட்டை போயிட்டேன், வேலையே வேண்டாம் என்று. ஆனால் அவர்தான் என்னை வீடு தேடி வந்து ஹெமில்டனோட வந்து உனக்கு பயம் வேண்டாம், வேலை என்ன இப்படித்தான் இருக்கும்னு சொல்லி என்னை அட்வைஸ் பண்ணி இந்த நிலைக்கு உயர்த்தினவர். அது மட்டுமன்றி சேமிப்பு என்றால் என்ன என்பதை எங்களுக்கு கற்றுத்தந்தவர். ஆனால் நான் இன்று ஒரு சமூகத்தில் ஒரு கிராம அலுவலராக ஜனாதிபதி வரைக்கும் விருது வாங்குகின்ற அளவிற்கும் மற்றும் அரசாங்க அதிபர்கள் மூலமாக நான் விருதுகளை வாங்குகின்ற அளவுக்கு என்னை உயர்த்தினது இந்த மண், இந்த மண்ணில வேலை செய்தது இந்த மனுஷன். ஆகவே அவருக்கு நன்றி சொல்ல ஒரு கிடைத்த வாய்ப்பை நான் இந்த நேரத்தில் பயன்படுத்த விரும்புகின்றேன். இவர்களோடு பணி செய்த ஆண்டவர் எனக்கு இந்த அனுபவத்தை பெற்றுத் தருவதற்கு 75 ஆண்டுகளாக அவரை வழிநடத்த அவரை எங்களுக்கு தந்த இறைவனுக்கு, வாழ்வு என்ற கொடியை தந்த இறைவனுக்கு இந்த வேளையிலே நான் நன்றி சொல்லுகின்றேன். அவரோடு பணி செய்த பயணம் செய்ய கிடைத்த சந்தர்ப்பத்திற்காக நான் நன்றி சொல்லுகின்றேன். ஆண்டவர் இவரை நிறைவாக வழிநடத்தி ஆசீர்வதித்து எங்களுடைய இயக்குனர் சொன்னது போல இன்னும் 200 ஆண்டுகள் அல்ல, இன்னும் அதிகமான காலங்கள் அவர்கள் வாழ்ந்து அவருடைய பணி எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டு என்ன சிறிய பாடல் ஒன்றை நான் பாட விரும்புகின்றேன்.
ஆண்டு பெரியவாள் கல்லூரியில் படிக்க முதலா பாலானை சந்தித்த போது இருந்த அவருடைய முகத்துக்கும் இன்றைய முகத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஒரு சில நரைமுடிகள் காணப்படுகின்றன, மற்றும்படி பெரிய வித்தியாசம் காணையில தெரியல. வீட்டுக்காரர் தான் தெரியும், கலர் கூடி குறைஞ்சது தெரியல, எனக்கு தெரியல. இப்ப பெரிய மாற்றம் இல்லை அவர்கிட்ட. அப்ப அதே அவருடைய வாழ்க்கையின் வெற்றியை காட்டுது. அவர் ஆகையும் தன்னை கடுமையாக யோசிச்சு கடுமையாக களைச்சு போய் சலிச்சு போய் இல்லைன்றது அவர்கிட்ட முகத்துல தெரியுது. அப்ப அது சிம்பிள். அதெல்லாம் எங்களுக்கு நாங்கள் எங்களை தொழிலும் அப்படித்தானே, முகத்தை பார்த்து பார்க்குற குணம் தானே. அப்படி பார்க்க அவர் வந்து ஒரு வடிவா அப்படி இருக்கிறார். ரெண்டு மூணு அவருடைய ஆற்றுமை, அவருடைய ஆளுமை கூறுகள் என்று சொல்லக்கூடிய ரெண்டு மூன்று விடயங்களை நான் வியந்து பார்த்திருக்கிறேன். கடைசியா வியந்து பார்த்தது அவருக்கு இந்த காலில் ஆக்சிடென்ட் வந்து கேட்க நான் நினைச்சேன் இதோட பாலானே சரி இனி இப்படியே போ. ஆனா அதுல இருந்து அவர் மீண்டதுன்றது என்னை பொறுத்தவரையில மிகப்பெரிய விடயமாக கருதுகிறேன். அது அவருடைய இந்த உள உரம் என்றது சொல்லலாம். அவர் ஒரு கொஞ்சமும் அதுல ஒரு கொஞ்ச நாள் கொஞ்சம் கடுமையாக அவர் கொஞ்சம் யோசிச்சு கொண்டிருந்தார். அப்புறம் அதை உதறி அந்த யோசனை எல்லாத்தையும் உதறி விட்டுட்டு வெளியில வந்ததுன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். இப்படி தனியே கிளம்பி இந்த மோட்டிவேஷனல் டாக் எல்லாம் செய்வார்கள். அப்படி அப்படின்னா தங்களுக்குன்னு வந்தாலும் கொஞ்சம் சுருண்டு படுத்துருவீங்க. ஆனால் பாலானில் இருந்த மிக முக்கியமானது தனக்கு அது வரைக்கும் அதை ஏற்றுக்கொண்டு தாண்டி தனக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அந்த வாழ்க்கை தர்ற அந்த செய்தி மிக பலமானது, அது மிக முக்கியமான ஒன்று.
ரெண்டாவது விடயம், அவர் ஃபேமிலியையும் தன் சர்வீஸையும் நல்லா பேலன்ஸ் பண்ணினார். அவையும் நல்லா தான் உதவி செய்தவர், அவை செய்தவர். ஆனால் அவர் ஃபேமிலியை பேலன்ஸ் பண்ணி கவனிச்சார். தன்னை பிள்ளைகளை வடிவாக பார்த்தார், பிள்ளைகளுக்கு திருமணத்தை ஏற்பாடு செய்தார். இந்த பேலன்ஸ் என்றது அவர்கிட்ட இருக்கிற மிக முக்கியமான ஒரு அடுத்த மிக முக்கியமான குணம் நினைக்கிறது, அந்த பேலன்ஸ் பண்றது. எங்களில் கன பேருக்குள்ள பெரிய பிரச்சனை ஒன்றுக்குள்ள போயிட்டா மற்றதுக்குள்ள வேற தெரியாது. ஆனால் இவர் அதை பேலன்ஸ் பண்ணி கொள்வார். நான் கிட்டத்தட்ட 40 வருடமா அவரோட பல இக்கட்டான நேரங்களில் அவரோட கதைச்சு பயணித்திருக்கிறேன். அந்த பேலன்ஸ் அவரிடம் கடுமையாக இருக்கிறது. மற்ற இன்னொரு விடயம் வந்து சின்ன சின்ன விஷயங்களை அலட்டி கொள்றேன். இல்லை, பெரிய விஷயத்தை சீரியஸாக எடுத்தாலும் இப்போ கிளம்பி நாங்கள் சின்ன சின்ன விஷயங்களை அலட்டி கொண்டு பெரிய பெரிய விஷயத்தை கோட்டை விட்டுருவோம். அவர் கிளியரா சின்ன சின்ன விஷயத்துக்கு அலட்டி கொள்ளாமல் பெரிய விஷயத்தை நோக்கி பயணித்தாருன்னு சொல்லலாம். இப்படி சில அவருடைய இயல்பு ஆளுமை கூறுகள் எல்லாம் அவரை கொண்டு வந்து இங்கே வச்சிருக்கு. அது ஒரு அவருடைய இயல்பு என்ன, மேலே இருந்து கீழே பார்க்கறத விட கீழே இருந்து மேலே பார்க்கறது. அப்ப மேல் நோக்கி கீழே இருப்பவர்களோடு இருந்து பார்த்து அந்த பிரச்சனையை கையாளுறது என்பது இன்னொரு மிகப்பெரிய பலம்னு நினைக்கிறேன். அவை இப்படியான பல பலம் கொண்ட அவர் எனக்கு என்னுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான மனிதர் என்றுதான் நான் இங்கு சொல்ல வேண்டும். நான் இப்படி ஒரு துறையை தெரிவு செய்ததிலிருந்து அல்லது இந்த துறையில வந்து ஒரு வளவாளராக ஒரு ரிசோர்ஸ் பர்சனாக எல்லாம் மாறத்துக்கு அவருடைய ஆதரவு, அவருடைய தூண்டுதல் மிக பெரிய அளவில் எனக்கு உதவி செய்திருக்கு. அடிக்கடி கேட்பேன், அடுத்த புத்தகம் போட்டாச்சு வந்து, நான் முதல் புத்தகமே போட இல்லைன்னா நீங்கள் அடுத்தது கொஞ்சம் எழுதினா நல்ல, ஒவ்வொரு நாளும் எழுதினா நல்ல அடிக்கடி சொல்லுவேன். எப்படித்தான் சலிக்காம வாழ்றாருன்றது எனக்கு ஒரு நடுவே அதிசயமா இருக்கிற ஒரு மனிதன் சலிக்காம இருக்கின்றார். ஒரு சலிப்படையாமல் 75 வயசு அடைகிறதுன்றதே ஒரு பெரும் பாக்கியம் என்று நான் நினைக்கிறேன், சலிப்படையாமல். அவை அந்த பெரும் பாக்கியத்தை பெற்று எங்களுக்கு எல்லாம் ஒரு முன்னுதாரணமாக எங்களை எல்லாம் வழிகாட்டிய அந்த பெருமகன் இன்னும் பல காலம் நீண்டு வாழணும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இன்று 75வது அகவை கொண்டாடுகின்றார். அந்த நிகழ்வுக்கு வருகை தந்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையில ஒரு 1986ஆம் ஆண்டளவில் அவருடன் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. அந்த காலப்பகுதியில்தான் அருட்கலாநிதி வின்சென்ட் பேட்ரிக் அடிகளாரோடும் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. உண்மையில் இந்த சமூக பணி என்பதை மிகச் சிறப்பாக செய்து வந்தவர். மதங்களை தாண்டிய ஒரு பணியாக அவர்களது பணி இருந்தது.
நான் சஞ்சிகையின் முக்கிய பங்காளிகளாக, இன்னும் சொல்ல போனால் அருட்தந்தை வின்சென்ட் பேட்ரிக் அவர்கள் நான் சஞ்சிகையின் ஆசிரியராகவும் இருந்தவர், உதவி ஆசிரியராக பாலா அண்ணா இருந்தவர். அந்த காலத்தில் நான் சஞ்சிகை கூட எல்லோரும் விரும்பி படிக்கும் ஒரு சஞ்சிகையாக, உளவியல் சஞ்சிகையாக இருந்தது. அவ்வாறான தொடர்புகள் தான் அவருடனான ஆரம்ப கால தொடர்புகள். இன்னும் சொல்ல போனால் அமல அன்னை அன்பகம் என்ற ஒரு அன்பகத்தை நடத்தி வந்தார். மிகவும் துணிச்சலாக அதனை நடத்தி ஆதரவற்ற பிள்ளைகளை அரவணைத்த பெருமை பாலா அண்ணாவை சாரும். அப்படித்தான் அவருக்கும் எனக்குமான தொடர்பு ஏற்பட்டது. இன்னும் ஒரு விடயத்தை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். நாங்கள் ஒரு ஒளி விழாவை பிரமாண்டமாக கொண்டாட விரும்பினோம். அதற்காக நாங்கள் நவாலி ஆலயத்தை தேர்ந்தெடுத்தோம். அதற்கு காரணம், குண்டு தாக்குதலின் போது அங்கே பல பொதுமக்கள் இறந்தார்கள். எனவே அவர்களை ஆற்றுப்படுத்துவதாகவும் இருக்கும் என்ற வகையில் அந்த ஆலயத்தை தேர்ந்தெடுத்து ஒளி விழாவை கொண்டாடினோம். அதற்கு அங்கே பல போட்டிகளை வைத்து பெறுமதியான பரிசுகளையும் கொடுத்தோம். அந்த போட்டிகளில் பங்கு பெற்றிய அனைவருக்கும் பரிசுகளை கொடுத்தோம். அதனை முன்னின்று நடத்தியவர் பாலா அண்ணா என்பதை இங்கு பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்றால் அந்த பகுதியில் உள்ளவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டவர்களாக இருந்தார்கள். அவர்களை எல்லாம் அரவணைத்து அங்கிருக்கக்கூடிய பங்கு தந்தைக்கு மிகவும் ஒத்தாசை புரிந்து மிகச் சிறப்பான ஒரு விழாவாக அந்த விழாவை நடத்தக்கூடியதாக இருந்தது என்று சொன்னால் அதற்கு காரணம் பாலா அண்ணா தான். பல போட்டிகள் வைக்கப்பட்டன. போட்டிகளில் பங்கு பெற்றிய அனைவருக்குமே பரிசுகள் கொடுக்கப்பட்டது. இது மற்றும் ஒரு சிறப்பு. எல்லோருமே மகிழ்ச்சி அடைந்தார்கள். எங்களுக்கும் பரிபூரணமான மகிழ்ச்சி. ஏனென்றால் நேற்றைய தினம் வேலை நாள். நேற்றைய தினத்தோடு யாழ்ப்பாணத்தில் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் கட்டுப்பாட்டாளராக
நாங்கள் அனைவரும் அழைத்துக் கொண்டோம். அதனைத் தொடர்ந்து என்னுடைய அருத்தந்தை ஆண்ட்ரோ டெனிசியஸ் கியூடெக் இயக்குனர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நன்றி சார். சார் அமர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து எங்களுடைய அருள் கலாநிதி டேவிட் பி மெத்திக் அவர்களை, அருள் தந்தை அவர்களை அன்போடு அழைத்து நிற்கிறோம்.
அதனைத் தொடர்ந்து சிவஸ்ரீ சிவலோகநாத குருக்கள் அவர்களை அழைத்திருக்கிறோம். தொடர்ந்து கரங்களை கொஞ்ச நேரம் தட்டலாம், நாங்கள் உங்களுக்காகவே அழைத்திருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து திருமதி என் சண்முகலிங்கம் அவர்களை அழைத்திருக்கிறோம். கௌரி சண்முகலிங்கம், திருமதி கௌரி சண்முகலிங்கம் அவர்களை அன்போடு கலாநிதி சண்முகலிங்கம், கலாநிதி சண்முகலிங்கம் அவர் மாத்திரமே எனக்கு தெரிந்த வகையிலே வேம்படி கல்லூரியுடைய அதிபராக இருந்தது. இப்பொழுது கலாநிதி சண்முகலிங்கம், கௌரி சண்முகலிங்கம். தொடர்ந்து எங்களுடைய சிவதாஸ் உள நல மருத்துவர் அவர்களை அன்போடு அழைத்திருக்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய சாவற்காட்டு முதியோர் சங்கத்தினரை அவ்வாறே வந்து புத்தகத்தை பெற்றுக் கொள்ளுமாறு அழைத்திருக்கிறோம். எல்லோருமே வரலாம். கைத்தொழில் அமைச்சினுடைய மாகாண பணிப்பாளர் திரு எம் எஸ் சிவ கங்காதரன் அவர்களை வந்து புத்தகத்தினை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு அழைத்திருக்கிறோம். தொடர்ந்து முத்தமிழ் கலைஞர் மேம்பாட்டு மன்றத்தினுடைய கலைஞர்கள் எங்களுடைய எல்மோ, ஜோன்பான், சத்யசீலன் எல்லோருமே இணைந்து வந்து பெற்றுக் கொள்ளுமாறு. காட்டி வைக்க வேண்டும் அல்லவா? அந்த வகையிலே தான் இந்த தொடர்புகளை உங்களுக்கு வழங்கி இருக்கிறோம். அடுத்ததாக திரு அருட்பிரகாசம் அவர்களை, மனித உரிமை அமைப்பினுடைய திரு அருட்பிரகாசம் அவர்களை புத்தகத்தினை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து திரு ஜெயராஜிங்கம், முல்லைத்தீவு கலைஞர், முல்லை மாவட்டத்தினுடைய சுதந்திர மனித உரிமைகள் அமைப்பினுடைய இணைப்பாளர் திரு ஜெயராசிங்கம் அவர்களை அழைத்திருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து எங்களுடைய ஜான் எஃப்எம் திரு முருகேஷ் ரவீந்திரன் அவர்களை புத்தகத்திலே பெற்றுக் கொள்ளுமாறு அழைத்திருக்கிறோம்.
அங்களினுடைய இந்த அகவை தின நன்னாளிலே எனக்கும் ஒரு சிறிய மனப்பதிவு இருக்கிறது. நிச்சயமாக சொல்லியாக வேண்டும். அவருடைய பவள விழாவில் எனக்கு ஒரு வெள்ளி விழா. உங்களுக்கு சில வேளை தோன்றலாம், என்ன அவருக்கும் எனக்கும் இடையிலான அந்த உறவும் சமூக பணியிலான அந்த ஆர்வத்தினுடைய வெளிப்பாடும் அவர் மீது வைத்திருந்த அந்த நம்பிக்கையும் தளராத அந்த மனமும் என்னை அவரோடு 25 ஆண்டு கால உறவை ஏற்படுத்தி இருக்கிறது. பவள விழாவில் ஓர் வெள்ளி விழா. அந்த செய்தியையும் இந்த இடத்திலே பதிவு செய்து கொண்டு பன்முக ஆளுமை கொண்ட எங்களுடைய பாலா அங்கிளை நாங்கள் பலவாறு பல் கோணங்களிலே நிச்சயமாக இங்கே இருக்கின்ற எல்லோருமே பேராசிரியர் முதல் கல்வியலாளர்கள் வரை, மதகுருமார் முதல் உளவள நிபுணர் வரை, வானொலியினுடைய கட்டுப்பாட்டாளர் உதவி பணிப்பாளர் வரை, சமூக செயற்பாட்டாளர்கள், கல்விமான்கள் என பல்தரப்பட்ட நிலையிலே இருந்து கொண்டு அங்களை நாங்கள் வாழ்த்தி இருக்கிறோம். இருப்பினும் நாங்கள் நான் ஒரு சின்ன அளவில் அங்களோடு தொடர்பு கொண்ட போது கலைஞரின் குரல் பத்திரிகையை நான் பார்த்தேன். அங்கள் உங்களுக்கு மாசி மாதம் 14ஆம் திகதி 75வது அகவையை நீங்கள் காணுகிறீர்கள், அப்ப எங்களுக்கும் மகிழ்ச்சி தான் என்ற பதிலோடு நாங்கள் விட்டுவிட்டோம். நாங்கள் இரகசியமான முறையிலே எங்களுடைய பேராசிரியருடைய துணையோடும் அவருடைய தலைமையின் கீழே இந்த குழு இரகசியமான முறையிலே பணியாற்ற தொடங்கியது. லைட்டா கேட்டோம், அங்கள் இந்த புத்தகம் கொண்ட நாங்க ஒரு எங்களுடைய வாழ்வியலை உங்களுடைய வாழ்வியலை ஆவணமாக்க வேண்டும் என்று கேட்டபோது எவ்விதத்திலும் எங்களுக்கு உடன்பட அவர் விரும்பவில்லை. இருப்பினும் நாங்கள் எங்களுடைய சமூகத்தினுடைய விடிவிற்காக, சமூகத்தினுடைய எழுச்சிக்காக, சமூகத்தினுடைய மறுமலர்ச்சிக்காக அல்லும் பகலும் இரவு விழித்திருந்து அர்ப்பணி வின்சென்ட் பற்றிகளையாருடைய கவிதையிலே பார்த்தோம் என்று சொன்னால், உறங்காத விழிகளாக, உடல் சோராத மனமாக, உடலும் மனமும் ஒன்று சேர்ந்து உழைத்தவனாக இந்த சமூகத்தினுடைய விடிவுக்காய் பணியாற்றிய ஒரு மாமனிதனை நாங்கள் இந்த வரலாற்றினுடைய பதிவேடுகளிலே பதிய வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த முயற்சியை நாங்கள் எடுத்திருந்தோம். அவருடைய உடன்பாடு எங்களுக்கு அனுமதி தேவையாக இருந்தாலும் அவருடைய கருத்தை நாங்கள் விரும்பாவிட்டாலும் நாங்கள் ஏதோ ஒரு வகையிலே அவ்வாறு பதிவு செய்ய வேண்டும் என்கிற நிலையிலே நாங்கள் இந்த முடிவை